எப்பயுமே கன்னிராசிக்காரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, இவர்களுடைய இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும்? யார் சார் எங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சது? கன்னிராசின்னு பேர் வச்சாலும் பேர் வச்சாங்க, எங்களுக்கு ஒரு கன்னி கூட கிடைக்க மாட்டேங்குது. பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையின் அமைப்பு எப்படி இருக்கும்? உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் அந்த உலகத்திலே அவனை கண்டுபிடிச்சாதான் உண்டு. உங்களுக்கு கூட தான் நயன்தாராவை ரொம்ப பிடிக்கும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் கூட தான் ஒவ்வொரு தம்ப்நெயிலையும் மீனா போட்டோ வைக்கிறேன். மீனா மேடத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரனுக்கு உங்களை பிடிக்குமா? ஆனால் இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, சுக்கிரனுக்கு உங்களை பிடிக்கும் சார். என்ன ஏன் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் வந்து சேர்ற மாதிரி வேறு யாருக்குமே சேராது. அசால்ட்டாக அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு நாள் ரெடி பண்ணுவீங்க. புடவை தான் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி உங்களுக்குன்னு வர்ற கிளைண்ட்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள்கிட்ட நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கான பிறப்பு பலன்கள். எப்பயுமே கன்னிராசிக்காரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, இவர்களுடைய இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும்? யார் சார் எங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சது? கன்னிராசின்னு பேர் வச்சாலும் பேர் வச்சாங்க, எங்களுக்கு ஒரு கன்னி கூட கிடைக்க மாட்டேங்குது சார். வர்றவங்க போகிறவங்களாம் எங்களை கிண்டல் பண்ணுறாங்க சார், கன்னிராசி கன்னிராசின்னு. நல்லா புரிஞ்சுக்கணும், கன்னிராசி அப்படிங்கிறதுனாலயே அந்த பேர் ஏன் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விளக்கம்லாம் அது பெரிய விளக்கம், அது இப்போ வேண்டாம். பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையின் அமைப்பு எப்படி இருக்கும்? உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் அந்த உலகத்திலே வேணால் கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஏன்னா எதையுமே நீங்கள் நேர்கொண்ட பார்வை, அஞ்சாத ஒரு இது எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குணமுடையவர்கள் நீங்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் இரண்டு குடையவன் சுக்கிரன் ஆகி விடுகிறான். இரண்டு குடையவனா தனாதிபதி. தனாதிபதி மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பது கூடிய பாக்யாதிபதியாகவும் சுக்கிரன் அமைகிறார். இந்த சுக்கிரன் இரண்டு ஒன்பது கூடியவராக இருப்பதால் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் ரெண்டு கூடியவங்கனால பண வரவுக்கு எந்த குறையுமே இருக்காது சார். இந்த பட்டாம்பூச்சி இருக்கு பாருங்க, இந்த பட்டாம்பூச்சி இந்த பட்டாம்பூச்சி அதுக்கு ரொம்ப பிடிச்சவங்க மேலே போய் உட்காரும். இந்த பட்டாம்பூச்சி இந்த பட்டாம்பூச்சி நீங்கள் நீங்கள் சொல்கிற இடத்துலலாம் அது உட்காராதுங்க. பட்டாம்பூச்சிக்குன்னு உங்களை உங்களை முதல்ல பிடிச்சிருக்கணும். உங்களை பிடிச்சிருந்தா தான் அது உங்கள் மேலே உட்காரும். ஸோ அப்படி இந்த பண விஷயம் அப்படியும் அப்படி தான். இந்த சுக்கரன்கிறவருக்கு உங்களை முதல்ல பிடிக்கணும். இந்த நானு ரவுடி தான் படம் அதோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வில்லனும் செத்து கிடப்பாங்க. அதில் ஒரு வில்லன் பார்த்திபன், அவன் சாகும்போது சொல்லுவான், என்ன சொல்லுவான், போ போய் பர்ஃபார்ம் பண்ணிக்கோ, போ, எங்கள் ரெண்டு பேரையும் போட்டு தள்ளினது நீ தான் சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவான். நமக்கு கத்தியை பிடிக்கணுங்கிறது ஒரு விஷயமே இல்லை, கத்திக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்னு. ஆனால் அதை நான் லாய் லைஃப்பில் ஒவ்வொரு இடத்துலையும் பொருத்திப்பேன். என்றைக்குமே மீடியா கூட எடுத்துங்க, எனக்கு மீடியாவை பிடிக்குதாங்கிறது விஷயமே இல்லை, மீடியாவுக்கு என்ன பிடிக்கணும்.
உங்களுக்கு கூட தான் நயன்தாராவை ரொம்ப பிடிக்கும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் கூட தான் ஒவ்வொரு தம்ப்நெயிலையும் மீனா போட்டோ வைக்கிறேன். மீனா மேடத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மீனா மேடத்துக்கு என்ன பிடிக்குமாங்கிறது தானே கேள்வி. அந்த மாதிரி தான் அங்கே தான் விஷயமே. அப்புறம் ரெண்டு கூடயும் சுக்கரனாக வச்சுருக்கான். சுக்கரனுக்கு உங்களுக்கு சுக்கரனை ரொம்ப பிடிக்கும், சுக்கரனுக்கு உங்களை பிடிக்குமா? ஆனால் இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா சுக்கரனுக்கு உங்களை பிடிக்கும் சார். என்ன ஏன் அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் வந்து சேர்ற மாதிரி வேறு யாருக்குமே சேராது. அசால்ட்டாக அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு நாள் ரெடி பண்ணுவீங்க. பணத்தை அப்படி ரெடி பண்ணுவீங்க, அப்படி தூக்கி போடுவீங்க, அப்படி தூக்கி போடுவீங்க, அப்படி தூக்கி போடுவீங்க, அப்படி தூக்கி போடுவீங்க, சக்கு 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 உங்களுக்கு அப்படியே வந்து சேரும். சார் சும்மா ஏதாவது சொல்லாதீங்க சார், நான் அவன் இங்கே வெறுப்பில் இருக்கேன் சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கன்னிராசிக்காரர்கள் நான் பேசுறது வாழ்க்கை பலன். இன்னைக்கு நான் என்ன ஒரு ஒரு தத்துவம் சொல்கிறேன், இதை உங்கள் மனதில் எழுதிக்கோங்க. இன்று உலகத்தில் எதெல்லாம் உலகத்தின் மிகப்பெரிய கட்டிடமாக இருக்கிறதோ இது எல்லாம் ஒரு காலத்திலே ஒரு காலத்திலே வரைபடங்களாக இருந்தவைதான். இன்று யாரெல்லாம் பேரரசனாக உணரப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் பாலுக்கு அழுத குழந்தைதான். இதை முதல்ல புரிஞ்சுங்க. இன்று நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமே இல்லை, எதை நோக்கி செல்லுகிறீர்கள் என்பது முக்கியம். எதை நோக்கி செல்லுகிறீர்கள்? ரெண்டு கூடிய சுக்கிரன் உங்க கூட இருக்கார், பணம் தர்றதுக்கு ரெடியா இருக்கார். இந்த சுக்கிரனை நீங்க பயன்படுத்துனீங்களா அப்படிங்கிறது விஷயம். அப்போ பணம் தரும் விஷயமாக சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த ஹேர் பேண்டு, இந்த இது, இந்த இந்த கலர் அடிச்சுக்கிறது, இந்த பெயின், இந்த மூஞ்சில பெயிண்ட் அடிச்சுக்கிற மாதிரி இந்த ஃபவுண்டேஷனா இந்த அது அதான் பண்ணுறது. சார் நான் உங்களை கிண்டல் பண்ணல, உடனே இதை தப்பாக எடுத்துக்க போகிறீங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் தப்பாக எடுத்துக்க போகிறீங்க. எனக்கு இதை பற்றி தெரியாது, அதனால சொல்கிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அப்படி ஒரு பொம்மை மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. என்ன ஒரு ஆர்ட்டுன்னே தெரியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் பொட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் மனைவி கூட என்கிட்ட ஆசையாக கேட்டா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வாங்கி கொடு. ஆ அவங்க அதை ஒரு நாள் கூட கட்ட போகிறதில்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் நம்ம அதை வாங்கி தருவோம். இது காஞ்சிபுரம் சில்க்ஸ் தான் எனக்கு வேணும், முப்பத்தஞ்சாயிரம் ரூபா புடவை தான் வேணும். ஆனால் அந்த புடவை அன்னைக்கு ஓடிச்சு பார்த்தீங்களா, அவன் கன்னிராசிக்காரனாக இருப்பான், அவனுக்குன்னே ஒரு கிளைண்ட்டு கிடச்சிருப்பாங்க, இந்த புடவை தான் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி உங்களுக்குன்னு வர்ற கிளைண்ட்டு பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள்கிட்ட நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், காஸ்மெட்டிக்ஸாக இருக்கலாம், அல்லது இந்த ஹேர் பே இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பேண்டு, இந்த பேண்டு, அந்த பேண்டு, இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம். அல்லது ஒன்றும் முடியலன்னா ட்ராவல்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த ட்ராவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நிறைய வண்டி என் கூட அட்டாச் பண்ணியிருக்கேன், இந்த வண்டியெலாம் நான் வந்து வெளியே விடுறேன், ஸோ இந்த வண்டிக்கு நான் தான் வந்து ட்ரிப்பு தரேன், அந்த வண்டி ட்ரிப்பு கிடைச்சா ஒரு ட்ரிப்புக்கு எனக்கு மாதம் நாலாயிரம் ரூபா கிடைக்கும், நான் வந்து இது மாதிரி நூறு வண்டி வச்சுருக்கேன், அப்போ நூறு வண்டினா நாலு லட்ச ரூபா மாதம் சம்பாதிப்பேன். இந்த மாதிரி ஸ்மார்ட் பிஸ்னஸ், ஸ்மார்ட்டாக. ஆனால் அந்த நூறு வண்டியையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், தூக்கமே இல்லாமல் எது எது எங்கே போகுது, யார் எங்கே வாங்கினா, எங்கேருந்து எங்கேருந்து அந்த வண்டி எங்கே திரும்பிச்சு, பெரியபாளையத்துக்கு லெஃப்ட்டில் போனால் என்ன வரும், ரைட்டில் போனால் என்ன வரும், எங்கே குழி வரும், எல்லாம் உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புதமாக வரும். கன்னிராசிக்காரர்கள் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, எல்லா காசையும் கொண்டு போய் லேண்டில் போடுவீங்க. யாரெல்லாம் கன்னிராசிக்காரங்க லேண்டில் காசை போட்டிங்களோ அந்த காசை லேண்டில் நீங்கள் போடுறதும் ஒன்று தான், குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே போட்டுக்கிறதும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு சத்தியமாக நடக்காது. ஏன்னா மூணு எட்டு கூடையவன் செவ்வாய், செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும். கன்னிராசி பெரும்பாலும் இந்த பில்டிங் கட்டி பில்டர்ஸாக இருக்கிறவங்க, வீடு கட்டிருக்கிறவங்க பெரும்பாலும் இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவர்களெல்லாம் இந்த லேண்ட் விஷயத்தில் கண்டிப்பாக தோற்று போவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குரு நான்கு குடையவன் என்பதால் நல்ல உயர்கல்வி, உயர் பதவி இதெல்லாம் உங்களுக்கு அசால்ட்டாக வரும். நல்ல பெரிய பதவிக்கு போவீங்க. சாதாரண ஒரு ஜூனியர் இன்ஜினியராக சேர்ந்திருப்பீங்க, சீனியர் இன்ஜினியராகி, சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக, அசிஸ்டன்ட் மேனேஜராகி, டெப்டி மேனேஜராகி, மேனேஜராகி, சீனியர் மேனேஜராகி திரும்பி பார்த்தா நீங்கள் தான் சீனியர் ஜென்ரல் மேனேஜராக இருப்பீங்க. நான் எங்கே சேர்ந்தேன் தெரியுமா, இப்போ நான் எங்கே இருக்கேன் தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னென்னா நான்கு கூடியவர் குரு. உங்களுடைய நற்பண்பும் நேர்மையும் உண்மையும் பொறுமையும் உங்களை இந்த அளவு கொண்டாந்துருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா கன்னிராசிக்காரர்களுடைய ஜாப் சின்சியாரிட்டி, இதெல்லாம் உங்களோட குணம். உங்களுக்கு பத்து கூடையவன் புதன் என்பதால் வா வியாபாரம் உங்களுக்கு நல்லா வரும். உங்கள் இன்ட்ரெஸ்ட் பூரா பிஸ்னஸ் மேலே தான் இருக்கும். எப்படி எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், ஆடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், இந்த இது வந்து இவ்வளோ பெரிய இடம் நம்ம லீஸுக்கு எடுக்கலாம், அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணலாம், அந்த இடத்துல வந்து நம்ம மல்டிபிள் பண்ணலாம், அந்த இடத்த வந்து அந்த ஆடு வந்து குட்டி போடும்போது இந்த குட்டியை விற்கலாம், வித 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 விதமான ஐடியாஸ். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நத்திங் பட் உங்களோட பிஸ்னஸ், நத்திங் பட் பிஸ்னஸ், உங்களுடைய பிஸ்னஸ் அறிவு. புதன் பத்து கூடியவன் என்பதால் பெரும்பாலும் ஸ்கூல்ஸு, அதே மாதிரி வந்து வியா இந்த வாய் வச்சு வியாபாரம் பண்ணுறது, வாய் அதாவது எப்படின்னா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் சென்னைக்கு மிக அருகிலே, இங்கிருந்து ஒரு ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர்ல, அதே சென்னைக்கு மிக அருகில என்ன, ஆமாயா ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர்லாம் ஒரு விஷயமாயா, ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலாம். ஒன்றரை மணி நேரங்கிறது உனக்கு பக்கமாடா? இன்னைக்கு பக்கம் சார், இன்னைக்கு பக்கம். இன்னைக்கு சென்னைக்கு மிக அருகில்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டை தாண்டி தான் நீங்கள் சென்னைக்கு மிக அருகில். அதெல்லாம் கிண்டல் பண்ணுவோம். அது வரைக்கும் சென்னைனே ஆக்கிட்டானுங்க. இன்னும் போகிற போக்க பார்த்தா சென்னை ஒன்றும் எவ்வளோ பெருசாக போகுதுன்னு யாருக்குமே தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது சென்னைக்கு மிக அருகில இப்படி ஏதாவது பேசி ஒரு பொருளை விற்கிறது. சில பேர் நான் இன்னைக்கு வரைக்கும் ஆசைப்படுறேன், இமான் அண்ணாச்சி அவர்களுடைய ரசிகன்னா இமான் அண்ணாச்சி அவர்களை அவர்களை பார்க்கும்போதெல்லாம் ரசிப்பேன். என்ன அழகாக அந்த மனுஷன் ஒரு வியாபாரத்தை பண்ணியிருக்காங்க. ஏ இது வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வருத்தப்படுவீங்க. ஒன்றுமே இல்லை, டேபிள் மேட்டு, டேபிள் இப்படி மடிக்கிறது எடுக்கிறது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஏ வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வருத்தப்படுவீங்க அப்படின்னு அதை வாங்கிடுவாங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுடைய ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ். பத்துக்குடைய புதன். ஸோ கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலும் இதில் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியான நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியான நம்பர் உங்களுக்கு எட்டு, கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியான நம்பர் அஞ்சு, ராசியான நம்பர் ஆறு, ராசி இல்லாத நம்பர் மூணு, ராசி இல்லாத நம்பர், ராசி இல்லாத கிழமை வியாழக்கிழமை, ராசியான கலர் பச்சை கலர் உங்களுக்கு அல்லது வெள்ளை கலர், இது ரெண்டும் உங்களுக்கு செட் ஆகும். ராசியே இல்லாத கலர் ரெட்டு கலர், இது உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கான வே வாழ்க்கை துணை எப்படி இருக்கும்? பெரும்பாலும் டீச்சரு, பேங்க்கில் வேலை செய்கிறவங்க அல்லது பெரிய அரசு அதிகாரி, அந்த மாதிரியான ஆட்களாக இவங்க தான் உங்களுக்கு உங்கள் மனைவியார் நல்லா குண்டா இருப்பாங்க, உங்கள் மனைவி அப்படிலாம் இருப்பாங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் வருகின்ற டிசம்பர் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நம்ம தொடங்குகிறோம். சனிப்பெயர்ச்சியை அன்னைக்கு எல்லா யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பெரிய லெ லெவலில் இதை பண்ணுறோம். அந்த யாகத்திற்கு உங்களால் முடிந்த பொருளுதவியை நீங்கள் அளித்து உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.